எதுக்கு ஏமாத்துறீங்க? இன்னைக்கு எதுக்கு ஏமாத்துறீங்க? 2 ஆண்டு காலம் எதுக்கு ஏமாத்திட்டு இருந்தீங்க? நீங்க அன்னைக்கே சொல்லலாமே. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 2 ஆண்டுகள் ஆகிறது. அந்த தீர்ப்புல என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரியுங்கள், டேட்டா வாங்குங்க, டேட்டா கொடுத்து நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லி 2 ஆண்டுகள் ஆகிறது. 2 ஆண்டுகளாக திமுக நம்மை ஏமாற்றி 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 இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்கின்றார், நாங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலத்தில் நீங்க சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? உங்கள் சத்தியம் என்னாச்சு? இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்கள் ஏமாற்றுவீர்கள்? இதுதான் சமூக நீதியா? வெட்கக்கேடு. இது சமூக நீதியா? ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார், அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார். இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல எனக்கு. முதலமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா தரவுகள் இல்ல, டேட்டா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட தரவுகள் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்கு, கொஞ்சம் அமைதியா இரு. எங்க கிட்ட டேட்டா இருக்கு, தரவுகள் இருக்கு, அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வன்னியர்களுக்கு 10.5க்கு மேல், இந்த 20 விழுக்காட்டில் 10.5 விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இல்ல, தரவுகள் இல்ல, அதனால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது முதலமைச்சர் சொல்றாரு. அமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இருக்கு, அந்த டேட்டா படி 20 விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சொல்றார். அப்ப இதுல யார் பொய் சொல்றா? முதலமைச்சர் பொய் சொல்றாரா இல்ல அமைச்சர் பொய் சொல்றாரா? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? உச்ச நீதிமன்றம் சொன்னது, தரவுகள் சேகரித்து நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்க சொல்றாங்க. ஆனா அமைச்சர் தரவுகள் இருக்குன்னு சொல்றார், முதலமைச்சர் தரவுகள் இல்லைன்னு சொல்றார். அப்ப இது என்ன மோசடியா? என்ன மோசடி? யாரை ஏமாத்துறீங்க?